சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ்.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் பண்டத்தரிப்பு பிரான்பற்றிலே வேள்விக்காக ஆடுகள் அழைத்துச் செல்லப்படுகின்ற காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். எமது சேனலுக்கு புதிதாக வந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அந்த கோயில் கோயிலிலே ஆடுகள் கொண்டு வர காணொளிகளை பார்வையிடுவோம். பண்டத்தரிப்பு பிரான்பற்று ஆலயத்திலே நடைபெறுகின்ற வேள்விக்காக அழைத்துச் செல்லப்படுகின்ற ஆடைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் பெருமதியான ஆட்டை தற்போது அந்த மணவரையிலே மாப்பிள்ளை பொம்பிளை எவ்வாறு அழைத்து செல்லப்படுவார்களோ அதுபோலவே தற்போது அந்த மணவரையிலே ஆட்டை அந்த அழை வளர்த்தவர்களால் அழைத்து செல்லப்படுகின்ற காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆட்டை வளர்த்தவர் பாருங்க, அந்த முன்னுக்கு இருக்கிறார். தற்போது வேறுங்க ஆடுகள் வந்து கொண்டே இருக்கிறது தொடர்ச்சியாக. டிராக்டரிலே மேசைகளை வைத்து ஆடுகளை இருவர் பிடிக்க ஆட்டை கொண்டு வந்து இந்த வேள்விக்காக பலியிடுவதற்காக கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாருங்க, இந்த ஆட்டின் இந்த சணல் ஆடுன்னு சொல்லிவிடும். இந்த ஆட்டை பாருங்க, இந்த கொம்பை பாருங்க, பெரிய கொம்பும். ஒரு சிறுவன் தான் அந்த ஆட்டை வச்சிருக்கிறார். தற்போது பாருங்க, ஆடுகள் வந்து கொண்டே இருக்குது, தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. ஆடுகள் வந்து அந்த வேள்விக்காக அந்த வெட்டப்படுகின்ற கோயிலுக்கு அழைத்து செல்லப்படுகின்ற அழைத்து செல்லப்படுகின்ற காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு வருகிறீர்கள். பெருந்திரளான மக்கள் புடைசூழ இந்த வெள்ளியானது நடைபெற காத்திருக்கின்றது. தற்போது காலமே ஆறு மணி ஆறு மணிக்கு தற்போது கிடாய்கள் அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறுவர்கள், குழந்தைகள் என தற்போது பெருந்திரளான மக்கள் இந்த கோயில் நிகழ்வுகளை பார்வையிடுவதற்காக ஓடோடி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது பாருங்க, பெறுமதியான மூன்று லட்சம், நாலு லட்சம், பத்து லட்சத்துக்கு உரிய பெறுமதியான கிடாய்கள் தான் தற்போது வருகை தந்து கொண்டிருக்கின்றது. இருவர் அந்த செவியலிலே பிடித்து அந்த ஆட்டை ஓடாமல் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பின்னுக்கும் கால்களை அமர்த்தி பிடித்து அந்த வேள்விக்காக அழைத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது.
பெருந்திரளான ஆண்கள் கூடி இந்த கூடி இந்த வேள்வியிலே பா நடைபெறப் போகின்றது. தற்போது அதனை பார்வையிட மக்கள் இருபுறமும் மக்கள் வீடுகளிலே இருந்தும் அந்த வீடியோ எடுத்து அந்த அந்த காணொளிகளை பார்வையிட்டு கொண்டு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது வேற ஆடுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த காணொளிகளை நாங்கள் தற்போது பார்வையிடுவோம். பாருங்க, ஆடு தொடர்ச்சியாக வந்து கொண்டே தான் இருக்குது. ஒரு எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது ஆடு வந்திருக்கும். தொடர்ச்சியாக ஆக்கள் வெட்டி கொண்டே இருக்கணும். அங்கால அங்கால கோயிலில் வேள்வி நடந்து கொண்டே இருக்குது. தற்போது நாங்கள் இந்த ஆடுகள் வந்து கொண்டிருக்கிற காணொலியை தான் நாங்கள் வெளியிலே இருந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். கோயில் நிகழ்வுகளை நாங்கள் அடுத்த காணொலியில் உங்களை நாங்கள் தெரியப்படுத்த காணொலியாக வெளியிடுவோம். அதில் நீங்கள் சென்று பார்வையிட முடியும். தற்போது பாருங்க, ஆடுகள் வந்து கொண்டே இருக்குது. பாருங்க, வேள்விக்காக அழைத்து செல்ல வரப்படுகின்ற ஆடுகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
அடுத்த காணொளியிலே கோயில் நிகழ்வுகளை பார்வையிட Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு. நன்றி, வணக்கம்.